இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மூன்று நாள் அரசுமுறை பயணமாக இன்று அமெரிக்கா செல்கிறார். இந்த பயணத்தின் முக்கிய அங்கமாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் மார்க்கோ ரூபியோ ஏற்பாடு செய்துள்ள முக்கிய கனிமங்கள் தொடர்பான அமைச்சர்கள் மட்டத்திலான கூட்டத்தில் அவர் பங்கேற்கிறார். இந்த உயர்மட்ட கூட்டத்தில் சர்வதேச விநியோக சங்கிலியை வலுப்படுத்துதல், தூய்மையான எரிசக்தி மாற்றம் மற்றும் முக்கிய கனிமங்கள் துறையில் நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட உள்ளது. நாடு முழுவதும் தரமான பெண் கல்வியை வழங்க வகை செய்யும் கஸ்தூரிபா காந்தி வித்யாலயா திட்டத்தில் இதுவரை ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் பதிவு செய்திருப்பதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்து பேசிய அவர், இந்த மாணவிகளில் மூன்று லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் பேர் பட்டியலின பிரிவையும் இரண்டு லட்சத்து அறுபத்து நான்காயிரம் பேர் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவையும் சேர்ந்தவர்கள் என்றார். இந்த பிரிவைச் சேர்ந்த மாணவிகளின் நலனை கருத்தில் கொண்டு உண்டு உறைவிட பள்ளிகளை அமைப்பதாக கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு கஸ்தூரிபா காந்தி வித்யாலயா திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதாகவும் இதன் மூலம் ஆரம்ப பள்ளிகளில் பெண் குழந்தைகளின் விகிதாச்சாரம் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார். தமிழின் தொன்மையும் தமிழரின் பாரம்பரியத்தையும் உலகம் நன்கு அறியும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் மாநில சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் வகையில் தமிழ்நாடு உலகளாவிய சுற்றுலா உச்சி மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த இரண்டு நாள் உச்சி மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது கலைகள், கலைஞர்கள் மற்றும் பண்பாட்டை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் வலிமை சுற்றுலாத்துறைக்கு இருப்பதாக பாராட்டு தெரிவித்த அவர், இதனை கருத்தில் கொண்டு கடந்த ஐந்து ஆண்டுகளில் சுற்றுலாத்துறைக்கு அறுநூற்று பன்னிரண்டு கோடி ரூபாயை தமது அரசு ஒதுக்கியிருப்பதாகவும் குறிப்பிட்டார். கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் மூளை இரத்த கசிவால் பாதிக்கப்பட்ட மருத்துவ மாணவிக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்பட்டதை அடுத்து அமைச்சர் மா சுப்பிரமணியன் இன்று மருத்துவ குழுவினரை நேரில் சந்தித்து பாராட்டினார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், தனியார் மருத்துவமனையில் பதினைந்து லட்சத்திற்கும் மேல் செலவாகக்கூடிய இந்த சிகிச்சை முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். இதுவரை சுமார் ஏழு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் பயனாளர்கள் இந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் குறிப்பிட்டார். கன்னியாகுமரி மாவட்டம் ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவிலில் நடைபெற்ற இந்து மக்கள் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பட்ஜெட் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கினார்.
இந்த பட்ஜெட் நம்முடைய இந்திய பொருளாதாரத்திற்கு ஒரு மைல்கல் பட்ஜெட்டாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உள்கட்டமைப்புகளுக்கு மிகவும் கவனம் கொடுக்கப்பட்டு, குறிப்பாக ஸ்பீட் ரயில் காரிடாருக்கு நம்முடைய சென்னைக்கு மட்டும் இரண்டு காரிடார்கள் தரப்பட்டிருக்கிறது.
இங்கே இருந்த இந்த அனைத்து நாற்காலிகளையும் சரியாக அடுக்கி வைத்து இந்த கிரவுண்டை சுத்தம் செய்துவிட்டு போக வேண்டும் என்று தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம்.
நம்முடைய விவசாயத்திற்கு நாடு முழுவதும் இருக்கிற விவசாய விவசாயிகளுக்கென்று ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு விவசாயத்திற்கென்று இவ்வளவு பெரிய தொகை ஒதுக்கப்படுவது இதுவே முதல் முறை.
இங்கு இருக்கும் அனைத்து தன்னார்வலர்களும் சுயம் சேவகர்களும் இங்கே இருக்கும்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே தோட்டத்தில் கஞ்சா செடி பயிரிட்டு வளர்த்து வந்த நபர் கைது செய்யப்பட்ட நிலையில் சுமார் பத்தடி உயரமுள்ள கஞ்சா செடியும் பறிமுதல் செய்யப்பட்டது. சிங்கராஜபுரம் கிராமத்தைச் சேர்ந்த தமிழன் வருசநாடு மலையடிவாரத்தில் உள்ள தனக்கு சொந்தமான தோட்டத்தில் கஞ்சா செடி வளர்த்து வந்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது சுமார் ஐம்பது கிராம் எடையுள்ள கஞ்சாவை பறிமுதல் செய்த காவல்துறையினர் கஞ்சா செடி வளர்த்த தமிழனையும் கைது செய்தனர். தலைநகர் தில்லியில் நிலவும் குறைந்த பார்வைத்திறன் காரணமாக பல விமானங்கள் மற்றும் ரயில்களின் இயக்கம் பாதிக்கப்பட்டுள்ளது. புதுப்பிக்கப்பட்ட விமான தகவல்களுக்கு தொடர்ந்து விமான நிறுவனங்களை தொடர்பு கொள்ளுமாறு பயணிகளை தில்லி விமான நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. சுமார் பதினோரு ரயில்கள் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக தாமதமாக இயக்கப்படுகின்றன என்று இந்திய ரயில்வே அறிவுறுத்தியுள்ளது. பயணிகள் ரயில்களில் ஏறுவதற்காக நிலையத்திற்கு வருவதற்கு முன்பு ரயில்களின் சமீபத்திய நிலவரத்தை சரிபார்த்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. துருக்கியில் தெற்கு ஆண்டலியா மாகாணத்தில் பேருந்து சாலையிலிருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். மேலும் இருபத்தி ஆறு பேர் காயமடைந்தனர். முப்பத்தி நான்கு பயணிகளை ஏற்றிச் சென்ற அந்த பேருந்து கடற்கரையோர சுற்றுலா மையத்திற்கு சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்களில் ஏழு பேர் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனிடையே காவல்துறை மற்றும் மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.